முதலைன்னு சொன்னாலே எல்லாருக்கும் பயம்தான். காரணம் முதலையின் வாய், பயங்கரமான பற்கள், அதன் உடலமைப்பு. இப்படி மனிதன் மட்டும் இல்லாமல் மற்ற விலங்குகளையும் அச்சுறுத்தக்கூடிய முதலைகளில் எத்தனை வகைகள் உள்ளது, எப்படிப்பட்ட இடத்தில் வாழும், எதையெல்லாம் சாப்பிடும், மனிதனால் ஏன் அதிகமாக வேட்டையாடப்படுது, இப்படி பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்கலாம். ஊர்வன வகையை சேர்ந்த இந்த முதலைகள் நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியது. இது ஆப்பிரிக்கா, ஆசியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கண்டங்களில் பரவி வாழுது. இவை ஏரிகள், ஆறுகள், ஈரநிலங்கள் மற்றும் உப்பு நீர் பகுதிகளில் பரவி வாழும். முதலைகளால் தன் உடலுக்கு தேவையான வெப்பத்தை சொந்தமாக உருவாக்க முடியாததால் குளிர்காலங்களில் நீர்நிலைக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி ஆழ்ந்த உறக்கத்துக்கு நிலைக்கு போயிடுமா. முதலைகள் அப்படின்னு நாம் பொதுவாக சொன்னாலும் இந்த முதலைகளில் மூணு வகைகள் இருக்குது. crocodiles, அலிகேட்டர்ஸ், இன்னொன்று கரியல். இந்த மூணு வகையை சேர்ந்தது தான் crocodilians அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுது. நம்ம சேனலில் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ எப்படி வேறுபடுத்தி பார்க்குறது அப்படின்னு பார்த்தா அதை வேறுபடுத்தி காட்டுறதே அதோட வாய் தான். அதாவது crocodiles வாய் வந்து வி ஷேப்பில் இருக்கும். ஆனால் அலிகேட்டர் வாய் வந்து யூ ஷேப்பில் இருக்கும். இதே கரியல் முதலை இருக்குது பாருங்கள், இதன் வாய் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நீளமாக சின்ன சைஸில் கொஞ்சம் கூர்மையாக இருந்ததுன்னா அது கரியல் முதலை. இந்த கரியல் முதலை இன்னொரு முறையிலும் வேறுபடும். மற்ற ரெண்டு முதலை மாதிரி இல்லாமல் இந்த கரியல் முதலை மீன்களை மட்டும்தான் சாப்பிடும். அதனாலே என்னவோ அதன் வாய் நீளமாக கூர்மையாக இருக்கும். உணவு அப்படின்னு பார்த்தா கரியல் முதலை மீன்களை மட்டும்தான் சாப்பிடும்னு பார்த்தோம். ஆனால் மற்ற ரெண்டு முதலைகளும் மாமிச உணவுகளான மான், காட்டெருமை, குதிரை, மீன், பறவைகள்னு எல்லா விலங்குகளையும் சாப்பிடும். மனிதர்கள் மாட்டினாலும் போட்டு தள்ளிடும். அந்த அளவு பலமானது. இப்படி எதை வேணாலும் வேட்டையாடக்கூடிய முதலைகளுக்கு ஒரு முக்கிய பாட்டாக இருக்குது அதன் வாயும் பற்களும் தான். உலகத்திலேயே அதிகமான ஜாப்போஸ் இருக்கிற ஒரு உயிரினம்னா இந்த முதலைகள் தான். இதன் வாயை ஒரு தடவை ஏதாவது விலங்கை கடிக்கிறதுக்கு மூடும்போது சுமார் பதினாறாயிரத்தி நானூற்றி அறுபது நியூட்டன் பவரில் போர்ஸாக மூடுமா. ஆனால் இதால் இவ்வளோ பவராக மூட மட்டும்தான் முடியும். வாயை திறக்கும்போது அப்படி முடியாது. அதனால தான் சில இடங்களை பார்க்கலாம், முதலையின் வாயில் சின்ன கயிறால் இல்லைன்னா கைகளால் பிடிச்சிருக்கும் போது அதால் திறக்க முடியாது. முதலையின் வாயில் சுமார் அறுபதுலேருந்து நூற்றி பத்து வரையான பற்கள் இருக்கும். இந்த பற்கள் அதன் ஆயுள் முழுவதும் விழுந்து விழுந்து மறுபடியும் முளைக்கும். எந்த அளவுனா அதன் வாழ்நாளில் நாலாயிரம் முதல் எட்டாயிரம் வரையான பற்கள் விழுந்து முளைக்குமா. அதனால தான் அதன் பற்கள் ரொம்ப கூர்மையாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இவ்வளோ பெரிய வாய் இருக்க முதலையால் உணவுகளை மென்று அரைச்சி சாப்பிட முடியாது. அதுக்கு ஏற்றா போல் வாய் அமைப்பு இருக்காது. இரையை கவ்வுறதுக்கும் விழுங்குறதுக்கும் ஏற்ற மாதிரி மட்டும்தான் வாய் அமைப்பு இருக்கும். அதனால் இரையை அப்படியே துண்டாக்கி விழுங்கிரும். இப்படி விழுங்குற உணவை டைஜஷன் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன கற்களை விழுங்கும். அதோட முதலையின் உடலில் இருக்கிற டைஜஷன் முறை மூலமாக எவ்வளோ பெரிய எலும்புகளோ இல்லை கொம்புகளாக இருந்தாலும் சுலபமாக கரைச்சிரும். எப்போதுமே கூட்டமாகவே தான் வாழும் இந்த முதலைகள். ஆனால் ஆண் முதலைகள் மட்டும் இனப்பெருக்க சமயத்தில் சண்டை போட்டுக்கும். பெண் முதலைகள் ஒரு தடவையில் நாற்பதுலேருந்து எண்பது முட்டைகள் வரை போடும். இந்த முட்டையிலேருந்து குஞ்சுகள் பொரிஞ்சு வர்றதுக்கு ரெண்டுலேருந்து நான்கு வாரங்கள் எடுத்துக்கும். இந்த முட்டையில் இருக்கிறது ஆண் முதலை இல்லைனா பெண் முதலைன்னு முடிவு பண்ணுறது அந்த மண்ணோட வெப்பத்தன்மை தான்.
அப்படின்னா முட்டை போடுற இடத்தோட வெப்பமும் அதன் அடைக்காக்கும் போது அந்த முட்டை கிடைக்கும் வெப்பத்தையும் அடிப்படையாக வச்சு தான் ஆண் முதலைனா முப்பத்தி ரெண்டு செல்சியஸுக்கு மேலே இருக்க முட்டையிலையும் பெண் முதலைனா முப்பத்தி ரெண்டு செல்சியஸுக்கு கீழே இருக்க முட்டையிலையும் இருந்து குஞ்சுகள் பொரியும். இப்படி பொரிஞ்சு வர முதலைகள் சுமார் எழுபது தொடக்கம் எண்பது ஆண்டுகள் வரை வாழும். நீர்லையும் நிலத்திலையும் வாழக்கூடிய முதலைகள் நீரில் நீந்தும் போது அதன் கால்களை மடக்கிக்கிட்டு வால் மூலமாக தான் நீந்தும். அதோட இந்த முதலைகளால் சுமார் ரெண்டு மணி நேரம் மூச்சு அடக்கிக்கிட்டு நீருக்குள்ளே இருக்க முடியும். தரையிலையும் மணிக்கு பதினைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. இந்த முதலைகளில் சுமார் ஐந்து அடியிலிருந்து இருபது அடி வரையான நீளம் உள்ள முதலைகள் இருக்குது. அதுலேயும் அதிகமாக நீளமும் எடையும் வளரக்கூடிய முதலைகள் சால்ட் வாட்டர் முதலைகள். இது சாதாரணமாக ஆயிரம் கிலோ வரைக்கும் இருக்கும். முதலை கண்ணீர் வடிக்காத அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு காரணம் முதலை இரையை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு கண்ணீர் வடித்து தன் சோகத்தை காட்டி இரையை ஏமாற்றி வேட்டையாடும் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. ஆனால் முதலை கண்ணீர் வடிக்கிறதுக்கு உண்மையான காரணம் அது இல்லை. அதோட கண்களை சுத்தம் பண்ணுறதுக்காக அப்பப்போ கண்ணீர் விட்டு கண்களை சுத்தம் பண்ணிக்கிறோம். ஆரம்ப காலத்தில் அதிகளவான முதலை இனங்கள் இருந்தாலும் அது அழிவடைந்து இப்போ குறிப்பிட்ட சில இனங்கள் மட்டுமே இருக்குது. அதையும் இப்போ தோலுக்காகவும் இறைச்சிக்காகவும் மனிதனால் வேட்டையாடப்படுது. சில இடங்களில் முதலை வேட்டை ஒரு ஸ்போர்ட்ஸாகவே இருக்குது. ஆனாலும் முதலை இனங்களை பாதுகாக்கிற விதமாக அதிகமான இடங்களில் முதலைக்காக இடங்களை ஒதுக்கி அதில் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுது. விலங்குகளோட இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணி மனிதர்கள் குடி புகுந்ததால் சின்னதாக ஒரு மழை பெஞ்சாலும் மழையோடு சேர்ந்து முதலைகளும் வந்துடுது நம்ம வீட்டுக்குள்ளே. முதலைகளை பற்றி அந்த சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.